Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வெளியாகி இருக்கிற படம் Nilavukku Enmel Ennadi Kobam. தனுஷ் இயக்கத்தில், அவருடைய எழுத்தில், அவங்க குடும்ப படமாக வெளியாகி இருக்கிற படம் தான் இது. சொல்லப்போனால் ஃபேமிலி படம் அப்படின்னா முழுக்க முழுக்க அது இந்த Nilavukku Enmel Ennadi Kobam தான். காரணம், படத்தை இயக்கியிருக்கிறது தனுஷ், தயாரிச்சிருக்கிறது அவங்க அப்பா அம்மா, நடிச்சிருக்கிறது அவங்க அக்கா பையன். இப்படி எல்லா வகையிலும் வந்து அவங்களுடைய ஒரு குடும்ப படமாக வந்திருக்கு. இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸு. அதுக்குள்ள ரிவ்யூவான்னு கேட்டால் ஒரு நாள் முன்னாடியே பத்திரிகையாளர்களுக்கு இந்த படத்தை சத்தியம் திரையரங்கில் போட்டு காமிச்சிட்டார் தனுஷ். காரணம் என்னென்னா, தன்னுடைய படைப்பு மீது, தன்னுடைய படத்தின் மீது, தன்னுடைய எழுத்து இயக்கத்தின் மீது அவருக்கு இருக்கிற அபார நம்பிக்கையால் ஒரு நாள் முன்னாடியே படத்தை போட்டு காமிச்சிட்டார். படம் எப்படி இருக்கு ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த படம் அவர் வந்து ட்ரெய்லரில் சொன்னது தான். இது ஒரு காதல் கதை தான். ஆனால் ரொம்ப பெருசாக வித்தியாசமாக எதிர்பார்த்து வராதிங்க, வழக்கமான ஒரு காதல் கதை தான் அப்படின்னு அவர் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி வந்து தன்னுடைய ட்ரெய்லரில் சொல்லியிருந்தார். அது ஒரு விதத்தில் உண்மைதான். அதாவது ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப புதுமையாக, ரொம்ப அப்படி மனசை புழியிற மாதிரி அப்படியான ஒரு காதல் கதை அல்ல இந்த படம். ஆனால் ஒரு படத்துக்கு போனால் 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம் தான் அதிகபட்சம். இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரங்கிறதெல்லாம் வந்து போட்டு வதைக்கிறது. அது 2.5 மணி நேரத்தை இனிமையாக மனசார ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பார்த்து சிரிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு படம் வேணும் அப்படின்னு சொன்னால் அதை இந்த NEEK Nilavukku Enmel Ennadi Kobam இந்த படத்தை பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். நான் பரிந்துரைக்கிறேன். இது ஒரு மென்மையான ஒரு காதல் கதை. அதாவது ஒரு பிரேக்கப்பு, ரெண்டு, அதாவது காதலன் காதலி இவங்களுக்குள்ள ஒரு பிரேக்கப்பு, அதுக்கப்புறம் அந்த பிரேக்கப் சரியாகுதா அல்லது வேற ஜோடியா சேர்றாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ஏன்னா படம் பார்க்குற உங்களுக்கு குறைந்தபட்சம் அந்த படத்தினுடைய கதை என்னன்னு தெரியாமல் இருக்கணும். நான் பல முறை சொல்றது அதுதான். படத்தோட கதையை முழுசா சொல்லிட்டா அதுக்கப்புறம் காசு கொடுத்து தியேட்டருக்கு போகிற உங்களுக்கு வேற என்ன மிச்சம் இருக்கும்? அதனால் நீங்கள் இந்த படத்தை வந்து ரிவ்யூ, எந்த ரிவ்யூவும் பார்க்காம அல்லது இந்த கதை என்னன்னு தெரிஞ்சிக்காம நீங்கள் பிளைனாக வந்து படத்துக்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் படத்துக்கு போனீங்கன்னா 2.5 மணி நேரம் ஒரு ஜாலியான ஒரு இனிமையான ஒரு ஃபன் ஃபில்லிங் ரைடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு அனுபவம் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த Nilavukku Enmel Ennadi Kobam படத்தை பற்றிய ஹானஸ்டான என்னுடைய கருத்து. ஒரு டைரக்டர்னா வெரைட்டியான சப்ஜெக்ட்ஸ் எடுக்கணும். அதாவது தமிழில் அதுக்கு ஒரே உதாரணம் யாருன்னா அமரர் மணிவண்ணன். அவரை மாதிரி வந்து வெரைட்டியான சப்ஜெக்ட்ஸ் கொடுத்த ஒரு இயக்குனரை நீங்கள் பார்க்கவே முடியுது. 50 படம் டைரக்ட் பண்ணார். இந்த 50 படத்துலையும் அவருக்கு என்னென்ன ஜானர்லாம் தெரியுமோ, என்னென்ன ஜானர்லாம் அவருக்கு எல்லாத்தையும் வந்து அவர் காமிச்சிட்டார். 100வது நாள்னு ஒரு படம் எடுப்பார். திடீர்னு பார்த்தா அம்பிகை நேரில் வந்தாலும் ஒரு படம் எடுப்பார். 100வது நாள் ஹாரர் படம், அம்பிகை நேரில் வந்தால் லவ், சீட்டிங்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு பிளே பாய் படம், ஒரு பிளே பாய் படம் அது ஆக்சுவலாக. இப்படி பல வெரைட்டியை கொடுத்தவர் மணிவண்ணன். எனக்கு தனுஷை வந்து அவருடைய இடத்துல தான் பொருத்தி பார்க்க தோணுது. காரணம், அவரோட முதல் படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கா ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டை எடுத்திருப்பாரு, அதை நகரத்தில் முடிச்சிருப்பாரு. பக்காவாக இருக்கும் அவருக்கு மாஸ் என்டர்டைன்மெண்ட் எல்லாமே அதில் இருக்கும். பவர் பாண்டி. அடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா ராயன், ஒரு பெரிய ஒரு கேப் விட்டு தான் அந்த படத்தை கொடுக்குறாரு. பட் ராயன் வந்து அது வேற ஒரு ஒரு ரஃப்பான ஒரு ரஸ்டிக்கான ஒரு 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 கதை களம் அது. இந்த படம் பார்த்தா ஒரு லைட் ஹார்ட்டனிங் லவ் ஸ்டோரி, ஒரு ஜாலியான ஒரு காதல் கதை. இப்போ அடுத்த படம் இட்லி கடை, அது வேற ஒரு ஜானர். ஸோ எனக்கு ஒரு இயக்குனராக Dhanush மேலே மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்துது அவர் தருகிற ஒவ்வொரு படமும். இந்த Nilavukku Enmel Ennadi Kobam இந்த படமும் கூட அவர் மீதான நம்ம அபிப்பிராயத்தை வந்து இன்னும் ஒருபடி மேலே தான் கொண்டு போகுது. இந்த படத்தில் Dhanush நடிக்கலை, அவர் டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. ஆனால் படம் பூரா நம்ம தனுஷே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது காரணம் என்னன்னா, படத்தில் நடிச்சிருக்கிற Pavish Narayan அவர் தான் ஹீரோ. நம்ம காதல் கொண்டேன் படம் பார்த்தீங்க இல்லையா, இந்த காதல் கொண்டேன் படத்தில் நீங்கள் தனுஷை என்ன தோற்றத்தில் என்ன மாதிரி பாடி லாங்குவேஜில் பார்த்தீங்களோ அதை வந்து படம் முழுக்க நீங்கள் பார்க்கலாம். 2.5 மணி நேரமும் பவிஷை நீங்கள் அப்படியே இன்னொரு தனுஷை திரையில பார்க்கலாம். தனுஷோட குளோன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய நடிப்பு, அவருடைய முகபாவம், அவ்வளோ ஏன் குரல், Dhanush தான் டப்பிங் பேசிட்டு போறோம் அப்படின்னு 2-3 முறை நானே கேட்டுக்கிட்ட அளவுக்கு அவர் வந்து எல்லா வகையிலையும் வந்து Dhanush அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கார். சரி, ஒரு குளோன் ஒரு Dhanush அப்படியே காப்பி அடிக்கிறாருன்னு சொல்லலாமான்னா அப்படியும் இல்லை. திறமையா நல்லா நடிச்சிருக்காரு, சிறப்பாக பண்ணியிருக்காரு. காட்சிகள் ஒவ்வொரு காட்சியிலையும் நம்ம பார்க்கறது ஒரு புதுமுகம், முதல் பட ஹீரோ அப்படின்னு நம்ம நினைக்காத அளவுக்கு ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு உண்மையிலே வந்து சரியான ஒரு ஃபியூச்சர் இருக்கு. அதற்கான ஒரு களத்தை வந்து சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காரு Dhanush. குறிப்பா இந்த காதல், அந்த காதலிக்கிற காட்சி, காதல் தோல்வி காட்சி, அப்புறம் தன்னுடைய முன்னாள் காதலிக்கு கண்ணெதிரில் கல்யாணம் ஆகிறத பார்த்து அதை பொறுக்காம வந்து தவிக்கிற காட்சி, இது எல்லாத்துலேயுமே வந்து அச்சு அசல் அப்படியே தனுஷை பார்த்த மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து பண்ணியிருந்தார். இப்போ Dhanush மாதிரியே நடிக்கிறதுன்றது ஒரு மேட்ரு இல்லை, நம்ம வந்து அதை உள்வாங்கிக்கணும். நம்ம வந்து அதை வந்து இது அப்படியே இமிட்டேட் பண்றான்டா அப்படின்னு நினைக்காத அளவுக்கு நமக்கு அந்த ஃபீலை வந்து உருவாக்கணும். அதை வந்து Pavish ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அவருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
படத்தில் முக்கியமான இன்னொரு கேரக்டர் என்னென்னா இந்த மேத்யூ தாமஸ், அதாவது அந்த பவிஷோட நண்பனா படம் முழுக்க வருகிற மேத்யூ தாமஸ். படத்தில் போய் உக்காந்தா ஜாலியாக சிரிச்சிட்டு வரலாண்டா அப்படிங்கிறதுக்கான கேரண்டியை கொடுக்கறது இவர் தான். லியோவில் நம்ம பார்த்த பையனடா இது அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. சொல்லப்போனால் படம் முழுக்க வந்து நிறைய இடத்துல கைத்தட்டல் வந்துக்கிட்டே இருக்கு. அது யாருக்காகன்னா Dhanush ஓட அந்த ஒன்லைன்ஸ், அதாவது Dhanush எழுதுன அந்த ஒன்லைன்ஸ் இருக்கு பாருங்க, கமெண்ட்ஸ். அது இன்னொரு பக்கம் இந்த மேத்யூ தாமஸ் அடிக்கிற கமெண்ட்ஸ். இதுக்கு வந்து அவ்வளோ பெரிய விசில் பறக்குது. ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா இதை வந்து நான் மக்களோட படம் பார்த்ததுனால சொல்கிறேன். அடுத்து இந்த படத்தினுடைய ஹீரோயின்ஸ் 4 பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக 4 பேருக்குமே சமமான ரோல் தான் கொடுத்துருக்காரு. அதில் ஹீரோயின்னா அந்த Anika Surendiran, அவங்க தான் படத்தினுடைய நாயகி. இவங்க ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஸ்வாசம் படத்தில் அந்த குழந்தை நட்சத்திரமாக வந்த பொண்ணு தான் இப்போ வளர்ந்து அவ்வளோ பெரிய பொண்ணாக ஹீரோயினாக நிற்கிது. படத்தில் அவங்கள ப்ளஸ்ன்னு சொல்கிறதா அல்லது மைனஸ்ன்னு சொல்கிறதான்னு தெரியல. நல்லா தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு அந்த ஹீரோயின் மெட்டீரியல் மாதிரி தெரியல நமக்கு. ஒருவேளை அது நம்முடைய பார்வையின் தவறாக கூட இருக்கலாம், பார்க்குறவங்களுக்கு அது எப்படின்னு தெரியல. பட் நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் கூட வந்து ஒரு அந்த அந்த ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது வந்து சிரிக்கும் போதும் சரி அழும்போதும் சரி ஒரே மாதிரி தெரியுது. அதனால நான் இதை சொல்கிறேன். பட் பார்க்குறவங்களுக்கு அது வேற மாதிரி ஃபீலாக கூட இருக்கலாம். பட் ஒரு அந்த ஹீரோயினாக வந்து அவங்க அவங்களுடைய பணியை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. இன்னொரு நாயகி யாருன்னா priyawarrier. அவங்க மலையாள நடிகை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த priyawarrier வந்து பவிஷை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணாக வராங்க. கல்யாணம் நடந்துச்சா இல்லையாங்கிறதெல்லாம் படத்தில் பாருங்க. அது ஓகே. இப்போ பெரிய ஒரு நம்ம எல்லாருமே பேரழகியாக எதிர்பார்த்தா எப்படி, அதனால் அப்படி சொல்ல முடியாது. ஓகே அப்படிங்கிற ரகம் தான் அந்த priyawarrier. இன்னும் 2 பேர் இருக்காங்க. அதில் இந்த பவிஷோட ஃப்ரெண்டாக வர்ற ஒரு பொண்ணு, அதே போல் பவிஷோட ஃப்ரெண்டுக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக வர்ற இன்னொரு பொண்ணு. இந்த இருவரும் கூட கிட்டத்தட்ட நாயகிகள் மாதிரி தான் படம் ஃபுல்லாக வராங்க. Sarathkumar உக்கு ஒரு ரொம்ப மனசில் நிற்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. அவரோட பாத்திரத்தை அறிமுகப்படுத்தும் போதே இந்த பாத்திரம் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து அவர் மேலே ஒரு இரக்கம் வர்ற மாதிரி பண்ணிடுவார் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பத்தில் நினைக்கிறோம். அது கரெக்டாக அதே மாதிரி தான் முடியுது. ஒரு கதையை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஜாலியான ஒரு கதை தான். ஏன்னா இந்த கல்லூரி படிக்கிற பசங்க அல்லது கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்களே, இந்த பசங்க வாழ்க்கையில் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இந்த மாதிரி சம்பவங்கள் நிச்சயமாக நடந்திருக்கும். அதனால படம் பார்க்கும்போது எளிதாக இவங்க அது கூட கனெக்ட் ஆகிறத பார்க்க முடியுது. ஏன்னா நான் படம் பார்க்கும்போது பக்கத்தில் என் பையனை கூட வச்சுன்னு தான் பார்த்தேன். அவனுக்கு வந்து அந்த படம் கனெக்ட் ஆன விதமெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது.
பட்டு அதுக்காக வந்து இந்த முந்தின தலைமுறை ஆட்கள் அவங்களுக்கு வந்து இந்த படம் கனெக்ட் ஆகாது அல்லது பிடிக்காது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தாராளமாக எந்த வயதை சேர்ந்தவர்களும் என்ஜாய் பண்ணி போகலாம், அப்படி பண்ணியிருக்கார். படத்தில் ஒரு பெரிய குறை அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொன்னால், படம் முழுக்க வந்து குடிதான். அதாவது சந்தோஷம், துக்கம், காதல், பிரிவு, அல்லது காதலிச்ச அந்த காதலுடைய முதலாண்டு நிறைவு, இப்படி பல நிகழ்ச்சிகள் வருது. அது எல்லாத்துக்குமே வந்து குடிதான் மெயினாக வந்து அவங்க செலிப்ரேஷனோட ஒரு பார்ட்டாக காட்டுறாங்க. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு நிலைமை அதுதான் அப்படின்னா கூட, பட் திரையில் அதை எல்லா சூழல்லையும் சரக்கு, எல்லா சூழல்லையுமே குடி, விடிய விடிய குடி அப்படின்னும் போது அது இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறைந்தபட்ச குற்ற உணர்ச்சி கூட இல்லாத அளவுக்கு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து தோற்று வச்சுது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அது தெரியும். 2.5 மணி நேரம் படத்தில் ஒரு அரை மணி நேரம் கூட குடி இல்லாத காட்சிகளே இல்லை. படம் முழுக்க அப்படி ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க பசங்க. அதுவும் எல்லாருமே வந்து படித்து அல்லது படிக்கிற பசங்க அது படித்து முடித்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற பசங்க. அதே போல் ஆண் பெண் அப்படின்ற பேதமெல்லாம் இல்லை. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே லவ் ப்ரப்போசலுக்கு குடிக்கிறாங்க, லவ் பிரேக்கப்புக்கு குடிக்கிறாங்க, அல்லது அந்த காதல் கை கூடலையே அப்படிங்கிற அந்த ஏக்கத்தில் குடிக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு இருக்கிற கல்ச்சர் அப்படின்னு எடுத்துட்டு சாதாரணமாக கடந்து போக முடியல. அல்லது ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு இருக்கிறது தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் ஓவர் டோஸாக தெரிஞ்சுது. படம் முழுக்க இந்த காட்சிகள் இருப்பது தான் ஒரு பெரிய குறையாக எனக்கு தெரிஞ்சுது. அதே போல் படத்தில் ரொம்ப ரசிச்சது எதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, படத்தோட ஒளிப்பதிவு. லியான் பிரிட்டோ அவர் தான் ஒளிப்பதிவாளர். ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருந்தார். இந்த மாதிரி படத்துக்கு என்ன மாதிரி அந்த காட்சிகள் வைக்கணும், எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட் இருக்கணும், அந்த லைட்டிங், இது எல்லாமே வந்து ரொம்ப பார்க்கும்போதே வந்து நம்மளை ரொம்ப சுலபத்தில் வந்து உள்ளே இழுத்துருது. அந்த மாதிரியான ஒரு ஒளிப்பதிவு. அதே போல் இசை gvprakash. எனக்கு gvprakash மியூசிக்கில் பெரிய ஈர்ப்பெல்லாம் எப்பயும் கிடையாது. ஆனால் அண்மை காலத்தில், அதாவது இந்த தங்கலான்னு ஒரு படம் பார்த்தோம் இல்லையா, தங்கலான், அதுக்கு முன்னே அசுரன், தங்கலான்னு, அதுக்கப்புறமா அவருடைய இசை வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்டேஜுக்கு போனதா நம்மளால் பார்க்க முடியுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட மூடு என்ன, இந்த படத்தோட ஃபீல் என்ன, இதை ரொம்ப உள்வாங்கிட்டு ரொம்ப சிறப்பாக அவர் இசையமைச்சார். அது பின்னணி இசையாகட்டும் அல்லது பாடல்களாகட்டும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாடல் காட்சிகளை முழுசாக உட்காந்து பார்க்க முடிஞ்சுது. நான் இப்போ பொதுவாக வந்து இந்த புதிய இசையமைப்பாளர்கள் அல்லது இந்த தலைமுறை இசையமைப்பாளர் யாரோட இசையாக இருந்தாலும் நான் பொதுவாக அந்த பாட்டை கவனிக்கவே மாட்டேன். நமக்கு அந்த அளவுக்கு அந்த பாட்டு ஈர்க்காது, நம்ம பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஜிவி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா எல்லா பாடல்களையுமே வந்து நம்ம கேட்க வைக்கிறார். அந்த அளவுக்கு அந்த பாடல்கள் அமைச்சிருக்காரு. குறிப்பாக அந்த கோல்டன் ஸ்பேரோ அல்லது அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அந்த ட்ரெயின் பேக்ட்ராப்பில் எடுத்த அந்த பாட்டு, இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்க மட்டும் இல்லை, கேட்கவும் நல்லா இருந்தது. ஸோ ஜிவி பிரகாஷோட இசையில் ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இந்த படத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு டைரக்டராக தனுஷ் வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெறுவது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து எப்பயுமே தனுஷ் ஜெயிக்கிறது வந்து நம்மளே ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவர் வந்த விதம், வளர்ந்த விதம், தன்னை நிலைநிறுத்திக்கிட்ட விதம், அவருக்கு எதிராக எத்தனை பெரிய புயல்கள் இந்த திரையுலகத்தில் அடித்தது, அத்தனையே வந்து அவர் சந்தித்து இன்னும் வந்து அவர் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே நம்மளே ஜெயிக்கிற ஒரு ஃபீல் தான். அதனால் இந்த படம் பெருசாக இருக்கும், நல்லா வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த எதிர்பார்ப்பை 100% பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த Nilavukku Enmel Ennadi Kobam அப்படிங்கிறது வந்து ஒரு வெக்கேஷனில் ஜாலியாக வந்து ஒரு கோவா மாதிரி ஏதோ ஒரு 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 இடத்துக்கு போயிட்டு ஒரு 2 நாள் வந்து ஜாலியாக இருந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தது. நிச்சயமாக அந்த படம் பாருங்கள், உங்களுக்கும் அந்த ஃபீல் உறுதியாக இருக்கும்.